அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மனிதர்களில் சிறந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தை பேசுபவர்களாக இருந்ததில்லை. உங்களில் சிறந்தவர் உங்களில் நற்குணம் உடையவரே என்று அவர்கள் கூறுவார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 3559. மஸ்ரூக் பின் அஜ்தாஉ அவர்கள் கூறியதாவது: முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஈராக்கில் உள்ள கூபா நகருக்கு வந்திருந்த அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நாங்கள் சென்றோம். அப்போது அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூர்ந்து, அவர்கள் இயற்கையாகவும் அருவருப்பாக பேசுபவராக இருக்கவில்லை, செயற்கையாகவும் அருவருப்பாக பேசுபவராக இருக்கவில்லை என்று கூறிவிட்டு, நற்குணமுடையவரே உங்களில் மிகவும் சிறந்தவர் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றும் கூறினார்கள். அறிவிப்பவர் நூல் புகாரி 6029. பிறருக்கு துன்பம் தராதவர்கள். நமது வாழ்நாளில் அனைத்து காரியங்களும் நன்றாக இருக்க வேண்டும், எப்போதும் இன்பமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எந்த ஒரு நிகழ்விலும் தீமை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதிலும் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்றும் நினைக்கின்றோம். இதே எதிர்பார்ப்பும் எச்சரிக்கை உணர்வும் அடுத்தவர் விஷயத்திலும் நமக்கு இருக்க வேண்டும். பிறர் மக்களுக்கு நம்மால் முடிந்த நன்மை செய்பவர்களாக இருக்க வேண்டும். நன்மைகளை செய்யாவிட்டாலும் ஒருபோதும் தீமையை செய்துவிடக் கூடாது. இவ்வாறு பிறருக்கு எந்த விதத்திலும் தொல்லைகளும் இடையூறுகளும் தீங்குகளும் தராமல் வாழ்பவர்கள் சமூகத்தில் இருக்கும் சிறந்த மனிதர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.